வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குறது புதினா செடி. பாருங்கள், அந்த தொட்டியில் எவ்வளோ புதினா எவ்வளோ பசுமையாக இருந்துச்சு. இந்த சம்மர் வந்தோடனே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கருகி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். வேறு இலை கருகி போச்சு. சரி, நம்ம புதுசாக நடவு செய்வோம் அப்படின்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாடிக்கு பாருங்க, அப்புறம் இருந்தாலும் கீழே இருந்து துளிர்க்குதா, திருப்பி எந்திரிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் நம்ம கோடை காலம் முடிஞ்சிருச்சு. நம்ம போன வாரம் ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி வாங்கின புதினா குச்சை இலையை ஆஞ்சிட்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எளிமை ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போய் கார்டனில் போய் ஒரு பாக்கெட்டில் இருக்கிற புதினா செடியை ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்து வாங்காதீங்க. நீங்கள் உருவி போடுற புதினா செடியை குச்சை உருவிட்டு இந்த பாருங்கள், தண்ணியில் அஞ்சு நாள் தான் ஊறி இருக்குது. இந்த பாருங்க எப்படி வேர் விட்டுருக்குன்னு பாருங்கள். எந்த இதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நிழல் வாட்டத்தில் மட்டும் வச்சா போதும். தண்ணியில் ஊற போட்டு எப்படி தழுத்துருக்கு பாருங்கள். தேவையில்லாமல் கார்டனில் போய் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அவ்வளோதான். இப்படி ஊற வச்சு ஒரு இருபது நாளைக்குள்ளே கொண்டாந்துருவாங்க குச்சை. நல்லா உரம் போ போட்டு மண்ணில் ஊன்றோன்னே இன்னும் தழுத்துரும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வாரத்தில். நீங்கள் இப்படி ஊற வச்சு இப்போ இந்த தொட்டியில் ஊண்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வட்டம் ஓட்டை போட்டுக்கிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ரெண்டு குச்சா எடுத்து அங்கங்கே தள்ளி தள்ளி ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மண்ணை தள்ளி விட்டுற வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு இன்ச்சுக்கு குழி தோண்டினா போதும். பாருங்க வேர் விட்டுருக்கு. இதெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு இன்ச்சுக்கு எங்கிட்டு கூட வேர் விட்டுருக்கு. எத்தனை இடத்துல வேர் விட்டு வந்திருக்கு பாருங்க. அருமையாக இந்த குச்சியெல்லாம் நல்லா காய்க்கும், தழுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது. இது ரெண்டு இன்ச்சில் ஊண்டணும்னா பத்தாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சம் ஆழமாக ஊண்டணும்.
அந்த வேர் உள்ளே போகிற அளவுக்கு, மண்ணுக்குள்ளே போகிற அளவுக்கு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான். ஆழமாக வைக்க வேண்டியிருக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குச்சி பார்த்தோம்ல, அதனால் கொஞ்சம் ஆழமாக இறக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கங்கே பழசு அப்படியே விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த தழுக்குது பாருங்கள், தெரியுதா? பழையது ஆஞ்சி போட்டுறக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வச்சுக்கிட வேண்டியதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ் புதினாவை. ரெண்டு குச்சி இருக்குது பாருங்கள். இதில் வேர் வர்ற இடத்துல செடி வந்துருக்கு. இதை மேலாப்பில் வச்சுக்கிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நட்டாச்சு. எளிய எளிய முறையில் புதினா நடவு. முளைச்சோன்னே இப்போ வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அருமையாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாளைக்கு ஒரு அஞ்சாறு நாளைக்கு நனல் வாட்டத்தில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெயிலில் வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், உச்சி வெயிலில். ஆனால் கிளைமேட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு, இருந்தாலும் நம்ம நிழல்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் வைக்கணும். Thank you.
Thank you friends.